மகாவும் வெற்றியும் விக்ரமை தேடி போகிறாங்க. ஒரு வழியாக விக்ரமை கண்டுபிடிச்சிடுறாங்க. விக்ரம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். அவர் போய் பார்த்து விக்ரம் பார்த்து மகா பேசுகிறாங்க. ஏன் விக்ரம் இப்படி பண்ணீங்க, நான் உங்கள் நினப்பாவே இருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க கையை பிடிச்சி அழறாங்க. உடனே வெற்றி வந்து டாக்டரை கூப்பிட்டு வெளில போய் நம்ம பேசலான்னு சொல்லி, ரொம்ப thanks doctor, எப்படி நீங்கள் இது காப்பாற்றிட்டீங்க எப்படியோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 4-5 ரவுடிங்க வந்து கட்டையால் 2 பேரையும் அடிச்சிடுறாங்க. அடித்து போட்டோன்னே அவங்க மயங்கிடுறாங்க 2 பேருமே. மயங்கினோன்னே அந்த இடத்துல ஃபுல்லாக டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. மகாவையும் விக்ரமையும் உள்ளே வச்சு டோரை க்ளோஸ் பண்ணி அப்படி மண்ணெண்ணெயை எடுத்து ஊற்றுறாங்க. ஊற்றிட்டோன்னே நந்தினி அங்கேருந்து வராங்க. நந்தினி தீப்பந்தத்தை கையில் எடுத்துகிட்டு வந்து தீயை வைக்க போகிற நேரத்தில் விக்ரமும் மகாவும் அந்த டோரை ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஓப்பன் பண்ணோன்னே நந்தினிக்கு ஒரே ஷாக் ஆகி நந்தினி வந்து விக்ரம் நான் இல்லை, இதை வெற்றி தான் செஞ்சதுன்னு சொல்கிறாங்க. உடனே போலீஸ் வந்து நந்தினியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. விக்ரம் வந்து அம்மாங்கிறதுனால தான் உங்களை நான் அரெஸ்ட் பண்ணதோட விட்டேன், இல்லைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதோட நந்தினி அரெஸ்ட் ஆகி போயிடுறாங்க.